ஹாய் ஹலோ எல்லாருக்கும் வணக்கம் and welcome back to our channel. நடிகை ஷெரின் முதல்ல துள்ளுவதோ இளமை அப்படின்ற ஒரு படத்தின் மூலமாக அறிமுகமானாங்க. முதல் படமே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஏ சர்டிஃபிகேட் தான். அதை தொடர்ந்து நிறைய படத்தில் நடிச்சிருந்தாங்க. ஷெரின் அப்படின்னு சொல்லி சொன்னாலே ஒரு காலகட்டத்தில் வந்துட்டு ஒரு நல்ல பேர் கொடுத்துச்சு அப்படின்னு தான் சொல்லணும். பட் அதுக்கப்புறமா காலங்கள் போக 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 இவங்களுக்கு பட வாய்ப்புகள் குறைஞ்சிது. இப்போ இவங்களுக்கு வயசு நாற்பது ஆகுதுங்க. இருந்தாலும் இப்பவும் கவர்ச்சியில வந்துட்டு பின்னி பெடல் எடுத்து வந்துகிட்டு இருக்காங்க. சினிமாவிலையும் வந்துட்டு கவர்ச்சியா எந்த ஒரு ரோல் கொடுத்தாலும் ரொம்ப தயங்காம நடிப்பாங்க. இருந்தாலும் இப்போதைக்கு இவங்களுக்கு வாய்ப்புகள் கொஞ்சம் கொஞ்சமா கம்மியாயிட்டே வந்துட்டு இருக்குன்னு சொல்றதை விட சுத்தமா வாய்ப்பே இல்லை. இதனால மீண்டும் தன்னுடைய கவர்ச்சியை வச்சு வாய்ப்பை வந்துட்டு எப்படியாவது பிடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சமூக வலைதளத்துல சமீப காலமாக உச்சக்கட்ட கவர்ச்சியான வீடியோக்களை வெளியிட்டு வந்துகிட்டு இருக்காங்க. நாற்பது வயசு இப்பவும் வந்துட்டு ஃபாரின் ட்ரிப் போயிருக்காங்க. அதுலயும் பாத்தீங்கன்னா பிக்னி புகைப்படங்களை எடுத்து வெளியிட்டு வந்துகிட்டு இருக்காங்க. இதை பார்த்த எல்லாருக்குமே ரொம்ப ஆச்சரியம். உண்மையிலேயே உங்களுக்கு நாற்பது வயசு தான் ஆகுதா? இல்லவே இல்லை. இப்பவும் துள்ளுவதோ இளமை படத்துல எப்படி பார்த்தோமோ அதே ஷெரீன் மாதிரி தான் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா ஜொல்லு விட்டு வந்துகிட்டு இருக்காங்க. கண்டிப்பா இவங்களுக்கு இன்னும் நிறைய பட வாய்ப்புகள் வருவதற்கு சான்சஸ் இருக்கு. இந்த வீடியோக்களும் இமேஜஸும் வந்துட்டு அகிரமா அதிக அளவுல தற்போது பகிரப்பட்டு வந்துட்டு இருக்க காரணத்தினால இது சம்பந்தமா உங்க கருத்து என்ன அப்படின்றத நீங்க கமெண்ட்ல தெரியப்படுத்துங்க. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்வதற்கு நம்ம சிக்ஸ்டி செகண்ட் சேனலை